நம்ம கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருந்த காசு வந்து இழந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஒரு பக்கமும், அந்த காசை சிந்தாமணி தான் அடிச்சிருப்பாங்க, அது எப்படியானா நம்ம கண்டுபிடிச்சி அந்த காசை மீட்டணும் அப்படின்னு சொல்லி முத்து ஒரு பக்கமும், இப்படி வரப்போ ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு பக்கம் நினச்சிட்டு இருக்காங்க. நம்ம கதை இதை சுற்றியே பார்த்தீங்கன்னா ரொம்ப விறுவிறுப்பாக போயிட்டு இருக்குது. ஏன்னா முத்து பார்த்தீங்கன்னா சிந்தாமணி தான் எடுத்திருப்பாங்கன்னு சொல்லி உறுதியாக நம்புறதுனால அது எப்படியான உண்மையோட கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சிந்தாமணி வீட்டுக்கு இன்கம் டேக்ஸ் ரைடு போகிற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து போகலாம் அப்படின்ற மாதிரி ஸ்ருதி, ரவி அவங்க ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு எல்லாருமே கூட்டு சேர்ந்துட்டு எல்லாருமே ரெடி ஆகிட்டு கிளம்புறாங்க. அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா சிந்தாமணி கரெக்டாக வெளியே போகிற டைமை பார்த்து இவங்க எல்லாருமே உள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இன்கம் டேக்ஸ் வருமான வரித்துறை அதிகாரிகள் நாங்கள் வந்து வீட்டை சோதனை போட வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லாரோட ஃபோனையும் வந்து வாங்கி வச்சுட்டு வீட்டை சர்ச் பண்ணுறாங்க. அப்படி தடவிட்டு இருக்கிற டைமில் தான் பார்த்தீங்கன்னா மீனாவோட காசு வந்து ஒரு மஞ்சள் பையில் அப்படி பீரோவிலே இருக்குது. இதை பார்த்து முத்து பார்த்தீங்கன்னா, டேய் இங்கே பாரு ரவி, இந்த காசு வந்து மீனாவோடதுடா பாரு, மஞ்சள் பை கூட மாற்றாத அப்படியே வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி முத்து சொல்ல, இதை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஷாக்கிங் ஆகிறாங்க. என்னடா இது, இவ்வளோ பெரிய ஃப்ராடாக இருந்திருக்கா, எப்படா இது, சரி காசு கிடச்சிச்சுல வாய் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, டேய் டேய் அப்படியெல்லாம் விட்டுறக்கூடாது, மீனாவை கீழே தள்ளி அடிப்படை வேற பறிச்சிருக்கா, அவள் உயிருக்கு எதுவும் ஆபத்தாக இருந்தால் என்ன பண்ணுறது, அவளை இதோட விடக்கூடாது, நம்ம இது ஆதாரத்தை வந்து கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காசை எடுத்துகிட்டு முத்து பார்த்தீங்கன்னா கீழே வந்துட்டு அவங்க ஆளுங்க எல்லாருமே நிற்க வச்சு இந்த காசு எப்படி வந்துச்சு, இது என் கணக்கிலே வரல அப்படின்ற மாதிரி கேட்க, ஃபஸ்ட்டு எல்லாருமே அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, எங்கள் அக்காவை தான் கேட்கணும் அப்படின்ற மாதிரி மழுப்புறாங்க. உடனே முத்து மிரட்டி கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா எல்லாரும் உண்மையை ஒத்துறாங்க. ஒரு பொண்ணுக்கிட்டேருந்து ஏமாற்றி பறிச்சுன்னு வந்தோம், அதுவும் எங்கள் அக்கா சொல்லி தான் செஞ்சோம், எங்களுக்கு அதுக்கு மேலே வேறு ஒன்றும் தெரியாது அப்படின்ற மாதிரி உண்மையை ஒத்துறாங்க. இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா ரவி ஸ்ருதி இருந்துட்டு ஃபோனில் வீடியோ எடுத்துடுறாங்க. இதை வச்சுட்டு நம்ம போதும் சிந்தாமணி கரெக்ட் வசமாக போலீஸில் மாட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சரி முத்து நம்ம கிளம்பலாம், வந்த வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே கிளம்பி போயிடுறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. இதனால் சிந்தாமணி என்ன அவஸ்தைப்பட போகிறாங்கன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, கூட பெல் பட்டனே அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.